அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். அமெரிக்காவின் இரண்டு பக்கமாக துப்பாக்கிச் சூடு. யார் அந்த Charli Kirk? ட்ரம்ப்போட நெருங்கிய நண்பர்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இறந்தவருக்கு 31 வயசு. வடதுசாரி கொள்கையுடைய நபர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு பக்கம் வந்து அவருடைய இறப்பை கொண்டாடிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து தேடி தேடி வேட்டையாடப்படும் அமெரிக்கா வந்து பகிரங்கமாக ஒரு அறைகூவலோடு கர்ஜித்திருக்கிறது ட்ரம்ப் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கிட்டத்தட்ட கண்கள் என்னது ட்ரம்ப்போட கண்கள் சிவந்ததுன்ற மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. யாரப்பா அந்த நபர்? அந்தளவுக்கு ரொம்ப ஒரு பொலிட்டிக்கல் நபர், ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நபர். ஏன் ஒரு பக்கம் கொண்டாடுறாங்க, ஒரு பக்கம் எவ்வளோ எதிர்ப்பாக நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரியே ஒரு சிறப்பு விவாதத்தை பார்த்துட்டு அங்கே நடந்த நிகழ்வுகளையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் நேற்று எமினி அவதி கிளம்பி தாக்கல் நடத்தினாங்களே, அப்புறம் அங்கே போலந்தோட சூழ்நிலை என்ன, அடுத்த லெவலுக்கு ஏதாவது போயிருக்காங்களா இல்லையா, இல்லை அங்கே போயிட்டு எல்லை பகுதியில் எட்டி பார்த்துட்டு இருக்காங்களான்றதையும் முழுமையான தகவலாக பார்த்துடலாம். நம்ம நேராக சம்பவ இடத்துக்கு போயிட்டே இருக்கலாம். உங்களை நேராக இப்போ அமெரிக்காவை கூட்டிகிட்டு போக போகிறேன் நான், தயாராக இருங்க. வீடியோகளை பொறுத்த முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். அமெரிக்காவை உலுக்கிய துப்பாக்கிச் சூடு, Charli Kirk அவர் தான் வந்து சுட்டு கொல்லப்பட்ட நபர். ட்ரம்ப்புடைய ஆதரவாளர், ட்ரம்ப்புக்காக நிறைய கேம்பிங்லாம் பண்ணியிருக்கிறாரு. டர்னிங் பாயிண்ட் USA அமைப்பினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறார். தொடர்ந்து எல்லா மாணவர்கள் மத்தியிலையும் போயிட்டு நிறைய உரையாற்றுவார். என்ன மாதிரியான உரையாற்றுவார் அப்படின்னா, அமெரிக்க மக்கள் ஏன் முக்கியம், இஸ்லாம் வந்து அமெரிக்காவை எந்த அளவுக்கு ஆட்கொண்டு இருக்கிறது, இஸ்ரேல் பண்ணுறது கரெக்டு தான், ஏன் இஸ்ரேல் பண்ணாங்க அப்படின்றமான விவாதங்களை வந்து பெரிய அளவுக்கு முன்னிறுத்தி பயங்கரமாக கேம்பிங்லாம் பண்ணுவார். அதுவும் இஸ்லாம் வந்து அமெரிக்காவில் இங்கே இடமே கிடையாதுன்றதில் ரொம்ப தெளிவாக இருப்பார். அந்த அளவுக்கு தீவிர வலதுசாரி கொள்கையுடைய நபர், ட்ரம்ப்புடைய தீவிர ஆதரவாளருமே கூட. ஆனால் இவருடைய இறப்பை எப்படி பார்க்குறாங்கன்னா, ஒரு இருண்ட காலம், இது வந்து மிகப்பெரிய ஒரு இருண்ட காலம், யாராக இருந்தாலும் சரி நான் தேடி தேடி வேட்டையாடப்படுவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறார். உல்டா அப்படின்ற ஒரு பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்தில் மாணவர் மத்தியில் உரையாற்றிட்டு இருக்கிறார். அப்படி உரையாற்றும் போது தான் இந்த நிகழ்வு. வழக்கமாக அப்படி உட்காந்து பேசுகிறாரு, திடீர்னு கூட்டத்தில் இருந்து டப்புன்னு சொல்லிட்டாங்க. சுட்டதில் இந்த இடத்துல ஷூட் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக ஸ்பாட் அவுட்டு. அதாவது பாருங்கள், ட்ரம்ப் அவர்களுக்கு உரிய வச்சது எப்படி பண்ணாங்கன்னா, டக்குன்னு இப்படி திரும்பினாரு, காதிலோட தப்பிச்சிட்டாரு. ஆனால் இங்கே நேராக இங்கே இவரு ஜஸ்ட் இப்படி தள்ளி இருந்தாருன்னா கூட மேபி தப்பிச்சிருந்ததுக்கு வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக இந்த இடத்துல ஷூட் பண்ணது கொஞ்சம் மேபி சான்சஸ் இருந்தது. பட் டக்குன்னு முன்னாடி இருந்தே வந்தது. பாரு, துப்பாக்கி கலாச்சாரம் வந்து அமெரிக்காவில் எந்த அளவுக்கு சர்வசாதாரணமாக இருக்குது. சாதாரணமாக வந்து ஒருத்தர் கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளலை அப்படின்னா உடனே துப்பாக்கி தூக்கிற வேண்டியது தான். இங்கே இதுதான் அங்கே இஷ்யூவே. அங்கே ஒருத்தர் வந்து பேசுகிறாரு செய்கிறாருன்னா அதை கருத்தால் எதிர்கொள்ளலாம், மற்ற இதாக ஒன்று எதிர்கொள்ளலாம். ஆனால் அது துப்பாக்கியால் தான் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு எடுக்கிறது தான் இங்கே பெரிய பிரச்சனையாகவும் வன்முறையாகவும் மாறுது.
அதுதான் அங்கே அமெரிக்கா தரப்புலையும் சொல்லப்படுகிற கருத்து. ஏன் நான் இந்த அளவுக்கு சொல்கிறேன்னா, இவருடைய இறப்பை இன்னொரு பக்கம், அதாவது பாலஸ்தீன ஆதரவாளர்கள் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க பயங்கரமாக, வச்சு சும்மா கேக் ஊட்டி கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்களோட டெலகிராம் பேஜில் கூட பார்த்தோம் அப்படின்னா விட்டு சும்மா ஃபயர் விட்டுருந்தாங்க, பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த கருத்தை சொல்கிறேன். இன்னொரு விஷயத்தில் கூட பார்த்தோன்னா, இன்னைக்கு கூட எக்ஸரத்தில் கூட பார்க்க முடியுது, Charlie Kirk enemy of Islam, இஸ்லாமோட எதிரி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார், இவருடைய ஆத்மா வந்து பர்ன் இன் ஹெல் அப்படின்ற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. இது மாதிரி நிறைய கருத்துக்கள் பார்க்க முடியுது, ஃபுல்லாகவே எதிர்ப்புகள். ஸோ கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளாமல் துப்பாக்கியால் தான் தீர்வு கிடைக்குன்றது தான் இவ்வளோ பிரச்சனைக்கான காரணம். நான் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்ல விரும்புகிறேன். நான் இது அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். எப்படி கொண்டு போகணும்னா, நான் ஏற்கனவே என்றோ ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். நான் இதுக்கப்புறம் கிறிஸ்டியன் வர்சஸ் இஸ்லாம் மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க, அதை நோக்கி தான் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு ஒரு சந்தேகமே இருந்தது. ஏன்னா நடக்கிற நிகழ்வு எல்லாமே அப்படி தான் தெரிஞ்சுது. கரெக்டாக இவருடைய இறப்பு, அந்த பக்கத்துக்கான செலிப்ரேஷன், அப்புறம் அமெரிக்கா சொல்லப்படுகிற வார்த்தைகள், இனி விடப்படுகிற எச்சரிக்கைகள் எல்லாமே பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இனி இஸ்லாம் வந்து அமெரிக்காவுக்குள்ளே இல்லாத அளவுக்கு அவங்க பண்ணுவதற்கான அனைத்து வித முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவர் அந்த அளவுக்கு தீவிர கிறிஸ்டியானிட்டி மட்டும் இல்லை, இஸ்ரேலுக்கான முழு ஆதரவாளர். இந்த ஒரு இன்சிடெண்ட்டு இஸ்ரேல் பக்கம் வந்து முழுமையாக நின்ற ஒரு நபர். நிறைய இடத்துல வந்து இஸ்ரேல் ஏன் இப்படி பண்ணாங்கன்றதை ரொம்ப தாங்கி தாங்கி பிடிச்சி பேசினார் எல்லா பல்கலைக்கழகங்கள்லையும். குறிப்பாக இவங்களுக்கு எங்கே எதிர்ப்பு வந்திருக்கும் அப்படின்னா, இவர் இந்த பாலஸ்தீன ஆதரவாளர்களுக்குன்னு ஒரு போராட்டம் பண்ணுறாங்கல்ல மாணவர்கள், அங்கேயே போயிட்டு அவங்கக்கிட்டேயே கேள்வியெல்லாம் கேட்பார், என்ன பிரச்சனை, ஏன் நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்க, இஸ்ரேல் வந்து பெண்களையும் குழந்தைகளையும் வந்து கொன்று குவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட போது அவருடைய வீடியோ பற்றி நிறைய ஃபுல்லாக ஷேர் ஆகிட்டே இருக்குது, போய் பாருங்கள், நிறைய இடத்துல வரும். அப்போ அவர் சொன்னால், இப்போ அக்டோபர் 7ஆம் தேதி நடந்தது கரெக்டா, இந்த பிரச்சனையை யார் ஆரம்பித்து வச்சதுன்னு கேட்குறாரு. இந்த பிரச்சனை அக்டோபர் 7ஆம் தேதி கிடையாது, அதற்கு முன்னாடி இருந்தே நடந்துட்டுருக்கு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இருந்தே நடந்துட்டு இருந்தாலுமே இதுக்கான தீர்வு துப்பாக்கியில் தான் கிடைச்சதா அப்படின்னு இவர் சொல்ல, அதுக்கப்புறம் வந்து இவங்க என்ன பண்ணாங்களோ அதுக்கான விளைவுகளை சந்திக்கிறாங்க. ஹமாஸ் வந்து குழந்தைங்க பெண்களுக்கு பின்னாடி போயிட்டு ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்கன்ற மாதிரி சொன்ன உடனே அங்கே சுற்றி இருக்கிற குரூப்பெல்லாம் கிளாப் பண்ணால் அவங்க கொஞ்சம் இந்த மாதிரி அந்தந்த நபர்கள்கிட்டயே, அதாவது ஒரு பேசுனதை வச்சு நான் சொல்கிறேங்க, அந்தந்த பர்டிகுலர் நபர்கள்கிட்டயே போயிட்டு அங்கேயே விவாதம் நடத்துறது, அங்கேயே பேச, இதுதான் இவருடைய வேலையை. பொலிட்டிக்கல் ரீதியாக போயிட்டு அணுகிறார் எல்லா மாணவர்கள் மத்தியிலையும் வந்து கிறிஸ்டியானிட்டி அந்த அளவுக்கு முக்கியம், ஏன் நம்ம வந்து விட்டு கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்களையும் இஸ்லாமை வந்து வெளியேறணும் அப்படின்றதுலையும் ரொம்ப தெளிவாக இருந்தார். அதனால தான் இந்த துப்பாக்கி சூடு நிகழ்ந்திருக்கும் அப்படின்னு தெளிவாக தெரியுது. ஆனால் இந்த ஒரு ரியாக்ஷன் நடந்த உடனே இஸ்ரேல்கிட்ட இருந்து பயங்கரமான ஒரு எதிர்ப்பு வந்தது. குறிப்பாக பென்கிவிர், இவர் சாதாரண ஆள் கிடையாது, ரொம்ப டென்ஷனான ஆளாச்சுன்னு பார்த்தா இவர் முதல் உடனடியாக அடுத்த நொடியே வந்து தனது தீவிர வருத்தத்தையும் இதுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கணுன்ற மாதிரியும் வந்து தனது எக்ஸ்தலத்தில் போட்டிருந்தார். என்ன விதமான படுகொலை இது, நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு, எனது தீவிர ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறேன்றாங்க. 31 வயசு தான். அங்கே இஸ்ரேலில் போயிட்டு தனது ஆதரவை தெரிவிக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்த்த சந்திச்சுட்டு வந்தான்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. அப்புறம் இவர் ஷூட் பண்ணும்போது ஒருத்தர் வந்து பின்னாடி இருந்து ஒரு மாதிரி சமிக்கைகள்லாம் காட்டினார், கேப்பை பிடிச்சிட்டு இந்த மாதிரிலாம் காட்டினாருன்றாங்க. பட் ஆனால் அவர் ரைட் சைடு லொக்கேஷனில் இருந்தார். பட் அவருக்கு இருக்கும் கனெக்ட் இருக்குமான்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அந்த வீடியோ தொடர்ந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க ஷூட் பண்ணுறதுக்கு முன்னாடி. என்ன காரணம்னா, இப்போ இந்த அம்பையர்லாம் என்ன பண்ணுவாங்க, கிரிக்கெட்டில் மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணும்போது இப்படி தலையை சொரிஞ்சால் நோபாலாம், இப்படி கேப்பை ஆட்டினா ஒய்டாக, இப்படி பண்ணால் அந்த மாதிரி நிறைய சிக்னல்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒருவேளை இப்படி கேப்பை பிடிச்சி இப்படி ஆட்டி இப்படி பண்ணும்போது கரெக்டாக ஷூட் பண்ணுப்பான்னு சொன்னதுனால ஷூட் பண்ணியிருப்பாங்களா, இவங்களாம் ஒரு கேங்காக இருக்குமான்னு தெரியல. சுடப்பட்ட நபர் கைது பட்டிருந்தா கூட அந்த பர்டிகுலர் நபர் வந்து விட்டு வைத்திருக்காங்க, இதுக்கான கேங் வந்து பெரிய லெவல் இருக்குன்ற மாதிரி பெருசாக பெருசாக பேசிகிட்டு இருக்காங்க. இது அமெரிக்காவில் மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கிறது. நிறைய இடத்துல வந்து அந்த பர்டிகுலர் பல்கலைக்கழகங்கள், நிறைய பல்கலைக்கழகங்கள்லாம் ஒரு மாதிரி அது என்ன சொல்லுவாங்க, அஞ்சலி செலுத்துகிற மாதிரி எல்லா மாணவர்கள் கூடி கூடி நிறைய அஞ்சலி செலுத்திட்டு இருந்த நிகழ்வுகளும் பார்க்கப்படுகிறது. இனி வருங்காலங்களில் இது வீரியம் அடையும். நான் சொன்ன மாதிரி தான் இது அடுத்த லெவலுக்கு போகும். அமெரிக்காவுக்குள்ளாரே என்ன ஆகும் அப்படின்னா கிறிஸ்டியன் வர்சஸ் இஸ்லாமாக மாறுவதற்கான நிறைய வாய்ப்புகள் தென்படுகிறது. அதை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறது. அது விரிவடையதா, அதுக்குள்ளேயே அவங்க சுருக்க போகிறாங்களா அப்படின்றதான் ஆளுகின்ற ஆட்சியாளரோட கையில் இருக்குது. அதை ட்ரம்ப் எப்படி கையாள போகிறான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நம்ம நெதன்யாகு அவர்கள்கிட்ட போயிடலாம். நெதன்யாகு அவர்கள் என்ன கேட்குறாருன்னா ஒரே ஒரு கேள்வி தான். யாருக்கிட்ட? உலக நாடுகள்கிட்டையும் கத்தார் மற்றும் மற்ற நாடுகள்கிட்ட என்ன கேட்குறாருன்னா, இப்போ ஒசாமா பின் லேடன் சுட்டு வீழ்த்தும் போது உலகமே வரவேற்றது. காரணம், ஒரு தீவிரவாதியை கொன்று விட்டார்கள் என்று பயங்கரமாக வரவேற்றாங்க இல்லையா? அதே மாதிரி தான் நாங்களும் இப்போ இவர்கள் தீவிரவாதிகள், தீவிரவாதிகளை சுட்டு கொன்னா கண்டனம் தெரிவிக்கிறீங்க, உங்களோட டபுள் ஸ்டாண்டர்டு என்னன்னு கேட்குறாரு. அவர் தீவிரவாதினா இவங்களும் தீவிரவாதிங்க தான், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ நான் கத்தாருக்கு அனௌன்ஸ் பண்ணுறதும் சரி, இல்லை மற்ற நாடுகளுக்கு நான் என்ன அனௌன்ஸ் பண்ணுறேன்னா, இந்த தீவிரவாதிகளுக்கு யார் யாரெல்லாம் இனி இடம் கொடுப்பீர்களோ, எந்த நாடாக இருந்தாலும் சரி, இனி தேடி தேடி நாங்கள் தாக்கல் நடத்துவோம். சேம் அமெரிக்காவுக்கு வந்து நீங்கள் எப்படி ட்ரீட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் எங்களையும். இல்லைன்னா அஷயமாக ஃபீல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வெளிப்படையாக நீங்கள் எங்கேனாலும் சரியே, நீங்கள் எந்த நாட்டில் போயிருந்தாலும் சரியே, இல்லை தெஹ்ரானாக இருந்தாலும் சரியே, இல்லை கத்தாராக இருந்தாலும் சரியே, ஈவன் துருக்கியாக இருந்தால் கூட சரியே, நாங்கள் இனி விடுற மாதிரிலாம் இல்லை, தீவிரவாதிகளை வேட்டையாட போகிறோன்ற மாதிரி இவர் சொல்ல. அதுக்கப்புறம் இங்கே இஸ்லாமிய நாடுகள்லாம் நேற்று என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த பக்கம் UAE வந்துட்டாங்க. குறிப்பாக ஷபாக் ஷரீப் அவர்கள் கூட போய் தனிப்பட்ட முறையில் சந்திக்கிறான்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டேன். துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் சந்திக்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். இப்போ வந்து கத்தாரினுடைய முடிவை எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் தாக்கல் நடத்துகிறீங்களா, என்ன பண்ணுறீங்க, எப்படி பண்ணுறீங்க, இல்லை கண்டனம் மட்டும் தெரிவிக்க போகிறீங்களா, இல்லை பொருளாதார தடை விதிக்க போகிறீங்களான்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலை எதிர்பார்க்குறாங்க. இஸ்லாமிய நாடுகள்லாம் ஒன்றாக இணைந்து இஸ்ரேலை எதிர்க்க வேண்டிய ஒரு தருணம் என்று அறைகூவல் விடுத்திருக்கிறார் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள். அவருடைய அறைகூவல் அடிப்படையில் இனி இஸ்லாமிய நாடுகள் ஒன்று சேர்ந்து தாக்கல் நடத்த மாட்டோம் மாதிரிலாம் ஆர்டிக்கல் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. பட் அந்த அளவுக்கு இது வருமானு தெரியல. அவங்க இன்னும் நாங்கள் இதுக்கே எப்படியே இன்னும் அவங்க உயிரோடு இருந்தால் மறுபடியும் நாங்கள் தாக்கல் நடத்த போகிறோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த இடத்துல அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, கத்தாரை வந்து சமாதானப்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. சும்மா 2-3 கண்ணத்தை தெரிவிச்சுட்டு அமைதியாக வாப்பா இந்த பக்கம், என்ன சும்மா ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்க, வா வா போதும் போதும் அப்படின்ற மாதிரி அமெரிக்கா தரப்பில் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது நடித்தது போதும், எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி ரொம்ப நடிக்காத அப்படின்ற மாதிரி தான் அமெரிக்கா தரப்பில் சொல்கிறாங்க. ஏன்னா இது பாஸ் தடுக்கணும்னு இருந்தால் பக்கத்தில் தாங்க அமெரிக்காவுடைய மிலிட்ரி பேஸ் இருக்குது. மேலே ஒரு போர் விமானத்திலிருந்து தாக்கல் நடத்தும் போது அது எப்படிங்க ஒரு மிலிட்ரி பேஸ் இருக்கிற இடத்துல அந்தளவு கூட வான் தடுப்பு சாதனங்களும் ரேடார் அமைப்புகளும் தெரியாமல் போயிடுமா? அங்கேருந்து 2000 கிலோமீட்டருக்கு மேலே பறந்து வந்து நின்று ரீஃபியூல் பண்ணுறாங்க. அது எந்த விமானம் தெரியுமா அது ரீஃபியூல் பண்ணுது? யூகேவுடைய போர் விமானம் வந்து ரீஃபியூல் பண்ணுறாங்க. இங்கிருந்து அமெரிக்க போர் விமானங்களே இவங்க பேஸிலிருந்து, கத்தாருடைய பேஸிலிருந்து கிளம்பி அங்கே ரீஃபியூல் பண்ணிட்டு மறுபடியும் இங்கே ரிட்டர்ன் வந்திருக்கு. யூகேவும் திரும்பி போயிருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த தாக்குதலே நிகழ்ந்திருக்கு. அதுக்கப்புறம் போயிட்டாங்க. வேற என்ன சொல்றது? கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் கண்டனத்தை எல்லாம் பார்த்தா நம்ம அது ஒரு பக்கம் ஓரமாக சிரிச்சுட்டு போக வேண்டியதுதான். ஆனால் பார்த்தா பயங்கரமான கண்டனம்லாம் தெரிவிக்கிறாரு. இன்னைக்கு கூட ஐசாக் அவர்கள் வந்து போயிருக்கிறாரு. யாருங்க? இஸ்ரேலினுடைய பிரைம் மினிஸ்டர் அங்கே, பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் அங்கே போயிருக்கிறாரு. பிரசிடென்ட் யூகேவுக்கு போயிட்டு அவங்க பாராளுமன்றத்தில் பேச போறான்ற மாதிரி சொன்னாங்க. ஒரு கிராண்ட் வரவேற்பு கொடுக்குது. இருந்தாலும் ஒரு பக்கம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அது இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் எப்படி வரவேற்கலான்றாங்க. பட் ஏற்கனவே அது ஃபிக்ஸ் பண்ணதுப்பா அப்படின்ற மாதிரி கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் சார்பாக வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க எடுத்த அப்படி முடிவு இஸ்ரேலுக்கு எகெயின்ஸாக எடுத்தாங்கன்னா இவங்க எல்லாம் அமெரிக்கா பக்கம் போவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் கத்தார் அவ்வளோ சீக்கிரம் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது அவங்க உணர்ந்திருப்பாங்க. தெஹரன் இந்த பக்கம் எடுக்கும்போது கூட அந்த நம்ம முடிவு அந்த பார்த்தோம். நம்ம அவ்வளோ சீக்கிரம் கண்டனங்கள் தெரிவித்தாங்க.
எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதாவது இஸ்ரேல் ஈரான் தாக்குதல் நடத்தும் போது அமெரிக்காவோட நிலைகள் மீது நாங்கள் நிச்சயம் தாக்கல் நடத்துவோம்னு சொல்லிட்டு ஈரான் வந்து ஒரு சில தாக்கல் நிகழ்த்தினாங்க. அப்போ கூட இதே மாதிரி தான் கத்தார் கொஞ்சம் பொங்கி எழுந்தாங்க. அதுக்கப்புறம் கூப்பிட்டு கொஞ்சம் வாப்பா என்னங்க ரொம்ப டென்ஷனாக வந்து டீயை குடி சரியாக போயிடணுன்னே அதுக்கப்புறம் கத்தார் கொஞ்சம் அமைதியானாங்க. மேபி இது அமைதியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் அடுத்தடுத்த தடைகள் ஏதாவது விதிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கத்தார் கொஞ்சம் ஒரு சில கேஸ்லாம் அனுப்பிட்டு இருக்காங்கன்றாங்க, லிக்விட் கேஸ்லாம் இஸ்ரேலுக்கு அனுப்புறேன்றாங்க. அதை மேபி நிறுத்துறாங்களா என்னன்னு தெரியல, அதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். நார்வே மட்டும் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து காசாவுக்கு கொடுக்குற உதவி மட்டும் எப்பொழுதும் நிறுத்தவே மாட்டோம், அதை தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருப்போம், யார் தடுத்தாலும் சரி, அது சும்மா வேஸ்ட்டாக வெளியே போனால் கூட சரி, நாங்கள் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருப்போம்ன்ற மாதிரி நார்வே நேற்று கூட புதிய பிரதமர் அவர்கள் தனது சூளுரை அளித்திருக்கிறார் என்பது ஒரு கூடுதல் தகவல். நேற்று ஏமன் நடந்த தாக்குதலில் ஏமன்லேருந்து 9 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. 118 பேர் இன்ஜூர்ட் ஆனதாக சொல்கிறாங்க. அதில் இஸ்ரேல் கிளைம் பண்ண மாதிரி முக்கிய நபர்கள் யாராவது இறந்துருக்கிறாங்களான்னா இன்னும் ஏமன் தரப்பில் எதுவுமே அனௌன்ஸ் பண்ணல. நார்மலாகவே ஏமன் தரப்புலேருந்து ஒரு 2-3 நாள் கழித்து தான் ரிசல்ட் வரும். கொடுக்கலாமா வேண்டாமான்ற மாதிரி யோசனை பண்ணி தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஏற்கனவே முக்கிய அமைச்சர்கள், பிரதமர் முதல் அமைச்சர்கள் வரை இறந்து போனதே 3 நாளுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க. 3 நாளுக்கு அப்புறமும் கூட அவங்க சொல்லலை. அது என்னாச்சுன்னா இறுதி ஊர்வலம் வர வேண்டிய ஒரு சூழ்நிலை, அப்புறம் மக்களுக்கு தெரியணும் இல்லையா, அதனால் சொன்னதான். பட் முதல் 2 நாள் சொல்லவே கிடையாது. பட் இதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ நேற்று நைட் தான் நடத்தினாங்க, இன்னும் ஒரு 12 மணி நேரம் கூட ஆகலை. இன்னும் ஒரு நாளுக்கு அப்புறம் கொஞ்சம் தகவல் கிடைச்சிடும். அதற்கு முன்பே மறுவைத்த நபர்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க. சரி, பொதுமக்கள் மீது நடத்தினாங்களா இல்லை அது மிலிட்டரி இராணுவ தலைமையகமாக, அங்கே என்ன இழப்புகள் அப்படின்றது கொஞ்சம் நம்ம இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே கிடைச்சிரும்னு நினைக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய தகவலுங்க. அப்புறம் கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி வந்தால் ஜெலன்ஸ்கி கிட்ட போயிடலாம். ஜெலன்ஸ்கி இன்றைக்கி பயங்கரமான ஒரு வீடியோ பதிவு. அந்த வீடியோ பதிவில் என்ன சொல்கிறாருன்னா, அதிகாலை 1 மணி வரைக்கும் அவங்களுடைய இராணுவம் வந்து ரஷ்யாவுடைய மூமெண்ட்டை வந்து ட்ரோனுடைய மூமெண்ட்டை வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தாங்களாம். ரொம்ப தீவிரமாக வாட்ச் பண்ணிட்டே இருந்தாங்களாம். ரொம்ப இது அக்யூரேட்டாக நிகழ்த்தப்பட்ட ஒரு தாக்குதலாம். அவங்க இராணுவம் வந்து அப்பயே அவர் எழுப்பி சொல்கிறாங்களாம், கோட்டசாமி எந்திரி, தலைவரே எந்திரிங்க, ட்ரோன் வந்து இது மாதிரி நம்மளை மீறி உக்ரைன் போயிட்டுருக்கு, சாரி போலந்துக்கு போயிட்டுருக்கு, ஏதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுங்கன்னு எழுப்புனாங்களாம். அதுக்குள்ளே என்ன ஆயிடுச்சுன்னா அங்கே போயிடுச்சான், போய் தாக்கல் நடந்துருச்சான். இது வந்து சும்மா தெரியாத நடத்தின மாதிரியோ இல்லை அவங்களுது இல்லைன்னு சொல்கிறதுல உரிமையே இல்லை, அவங்க தான் நடத்துனாங்க. இதுக்கப்புறமும் நீங்கள் போலனுடைய ஏர்ஃபேஸ் எல்லாம் டைட் பண்ணி அடிக்கலைன்னா ரொம்ப கஷ்டம்தான். இப்போ புரியுதா எங்களோட கஷ்டம் புரியுதா? அவங்க நுழைஞ்சிட்டாங்க, ரஷ்யா வந்து போலந்துக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க, இனி போலந்தை காப்பாற்றுறது கஷ்டம், உடனடியாக நீங்கள் ஆக்ஷன் இம்மீடியட்டாக எடுக்கணுன்றாங்க. ஐயோ இந்த கோட்டசாமி கையில் பிடிக்கவே முடியாது, இதுக்கப்புறம் ஏன்னா இவருடைய கனவு அது அப்படி நெருங்கிடுச்சு, அந்தமா நான் என்ன பண்ணுவேன்ற மாதிரி ரொம்ப ஒரு பூரிப்பில் இருக்கிறார். சரி, அவர் சொல்கிற அடிப்படையில் கூட பார்த்தோன்னா நேற்று 10ஆம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதல் இதுதாங்க. ஆனால் போயிருக்கு பாருங்க, போலந்துடைய எல்லை பகுதி லீவு இருக்கு இல்லையா, இது வரைக்குமே போயிருக்கு. இவங்க மேபி இது கூட சுட்டு வீழ்த்தி இருக்கலாம். ஆனால் இவங்க வாட்ச் பண்ண மாதிரி சுட்டு வீழ்த்தாம விட்டுட்டாங்களான்றது ஒரு கேள்வி. ஆனால் நடந்த இன்சிடென்ட் எல்லாமே உங்களுக்கு அடுத்த ஒரு வரைபடத்தை காட்டுறேன் நான். அந்த வரைபடத்தில் பெலாரஸ்லேருந்து வந்து தாக்கல் நடத்தின மாதிரி தான் அது இருக்குது. அங்கே மேலே I think Kaliningrad பகுதி வரைக்குமே பார்த்தோன்னா இது இங்கே இருக்கிற ட்ரோன் தாக்குதல் மொத்தம் ஒரு 17 பக்கம் சொல்கிறாங்க. இந்த 17 அங்கங்கே ரெட் கலராக இருக்குல்ல, இதில் மேக்சிமம் பெலாரஸ் வழியாக தான் வந்துச்சு, இந்த பக்கம் உக்ரைன் வழியாக வரலன்றாங்க. அப்போ ஒரே பெருத்த சந்தேகம் என்ன இருக்குன்னா, எனக்கு நார்மலாகவே எனக்குள்ள ஒரு சந்தேகம் இருக்குது, இது உக்ரைன் பண்ணியிருப்பாங்களா இல்லை வேறு ஏதாவது பிளான் பண்ணியிருப்பாங்களா இல்லை நிஜமாவே ரஷ்யா பண்ணியிருப்பாங்களா? இந்த முக்கோண காதல் கதையில் உங்களுக்கு ஒரு விஷயத்தை மட்டும் நான் விளக்க விரும்புகிறேன். நான் நேற்று என்ன கிளைம் பண்ணாங்கன்னா, அந்த 19 ட்ரோனையும் நாங்கள் வந்து டச்னுடைய F-35 போர் விமானத்தின் மூலிமா நாங்கள் சுட்டு வீழ்த்தணுன்றாங்க. அதாவது இந்த பக்கம் தான் அந்த ட்ரோனோட காஸ்ட் வந்து $10,000. இவங்க ஒரு மிசைல்ஸ், அந்த மிசைல்ஸ் வந்து AIM-9Xன்னு சொல்லுவாங்க, இந்த F-35ல பொருத்தி தாக்கல் நடத்துறது. அந்த மிசைல்ஸோட செலவு வந்து 2.8 மில்லியன். எவ்வளோ? இந்த பக்கம் $10,000, ஆனால் இந்த பக்கம் 2.8 மில்லியன் சொல்கிறாங்க. அப்போ அந்த காஸ்ட்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ நிறைய ரிப்போர்ட் BBC நிறைய செய்தியெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அதே உக்ரைனை தான் 450லேருந்து 450 ட்ரோன் ஏவுறாங்கன்னா 340 பக்கமே சுட்டு வீழ்த்துறாங்க. ஆனால் அவங்க இந்த அளவு காஸ்ட்டில் அவங்க டெவலப் ஆயிட்டாங்க. ஆனால் நேட்டோ நாடுகள்னு பேருக்கு சொல்கிறாங்க, இவங்க இன்னும் டெவலப் ஆகலை, உக்ரைன் ஆன டெவலப் கூட இவங்க ஆகலை. இந்த 9 ட்ரோனுக்கு மிகப்பெரிய பொருட்செலவு, அது போர் விமானத்தின் மூலியமாக மட்டும்தான் அவங்க சுட்டு வீழ்த்திருக்காங்கன்னா, அப்போ நேட்டோ நாடுகள் வந்து ஒரு பிரம்மையில் இருக்காங்க. இனிமேல் அவங்க தடுப்புலலாம் பெருசாக ஈடுபடலை. நினச்சி பாருங்கள், ஒரு 9 ட்ரோன் வருது, நீங்கள் தான் நிறைய ஏர் டிஃபென்ஸ்லாம் வச்சுருக்கீங்களே, அதை சாதாரணமாக சுட்டு வீழ்த்திருக்கலாமே, ஒரு போர் விமானம் வந்து தான் சுட்டு வீழ்த்தணுமா? அப்போ அந்தளவுக்கு உங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து ஃபெயிலரில் இருக்கா? அப்போ நேட்டோ நாடுகள் ஒரு இன்ச்சு கூட உள்ள நுழைஞ்சா கதையை முடிச்சு துவம்சம் பண்ணிடும்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் பொய்யா கோபால்னு இந்த இடத்துல கேள்வி வருது. நிறைய அனலிட்டிக்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன்னா அவங்க போலந்து சொல்கிறதான் பாஸ் நம்ம கேட்க முடியும். இப்போ தான் போலந்து ஓடி வந்து என்ன கேட்குறாங்கன்னா, ஐயோ எங்களுக்கு வான் தடுப்பு சாதனங்கள் வேணும், எத்தனை நாள் நாங்கள் தரைப்படையும் விமானப்படையும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டோம், இப்போ தான் நாங்கள் உணர்றோம் அப்படின்னோடனே பால்டிக் நாடுகள், பிரான்ஸ் இவங்கெல்லாம் என்ன ஓடி வந்து என்ன பண்ணா, சரி கவலைப்படாத நண்பா, எல்லையை பாதுகாக்கிறதுக்காக நாங்களும் கொடுக்குறோன்றாங்க. இப்போ கூட பெலாரஸ்னுடைய எல்லை பகுதியில் ஆயுதங்களுடன் 30,000 வீரர்கள் வந்து இங்கே போலந்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். உள்ள நுழையலாமா, தாக்கல் நடத்தலாமா வேண்டாமா அப்படின்னு இருக்கிறாங்க. அவர் பெலாரஸ் வேறு சும்மா இல்லை, இப்போல்லாம் நான்லாம் பழைய பேர்லாம் இல்லை, ரஷ்யா கிட்ட ஒரு அணு ஆயுதம் வாங்கி வச்சிருக்கிறேன், தொடச்சி வச்சிருக்கிற விட்டுட்டுமா ஒன்றுன்னு அவர் சும்மாவே சொல்லுவார். இனி இந்த இடத்துல இன்னும் ஒரு 20-25 நாளைக்கு கதை ஓடிட்டு தான் இருக்கும், எங்கே போலந்துக்கும் பெலாரஸ்னுடைய எல்லை பகுதியிலையும். ஆனால் ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா கண்டிப்பாக நாங்கள் கிடையவே கிடையாது, நாங்கள் இறந்து போன எங்கள் ஆயா மேலே சத்தியமாக நாங்கள் நடத்தலைன்ட்டாங்க. போலந்து மீது தாக்கல் நடத்துறதுக்கு நாங்கள் ஏன் பிளான் பண்ணுறோம், கிடையாதுன்றாங்க. பாருங்கள், நார்மலாகவே ஒரு நாட்டோட ஆயுதங்கள் சேல்ஸ் ஆகணும், ஒரு நாடை வாங்க வைக்கணும் அப்படின்னா இது ஒரு டாக்டிக்ஸாக கூட ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த மாதிரி நாலே நாலு ட்ரோன் அனுப்பிட்டா போதும், பயம் வந்துடும். பயம் பயம் பன்றாங்களா, அந்த மாதிரி பயம் வந்துடும். இப்போ போலந்து என்ன பண்ணுவாங்க, விழுந்தடிச்சு பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ்லாம் நிறையா வாங்கி வைக்கணும். யாருக்கிட்ட வாங்கணும், எங்கே வாங்கணும், எங்கே இவங்க முறையிடணும், எல்லாமே அங்கே நாட்டாம கிட்ட. நாட்டாம ஓடி வந்து ஒப்புதல் கொடுத்து சரி சரி வாங்கிக்கோங்கன்னுவாங்க. பாரு, ஒரு 9 ட்ரோன் ட்ரில்லியன் கணக்கில் லாபத்தை கொடுக்குது. மில்லியன் கூட இல்லை, பில்லியன் கூட இல்லை, ட்ரில்லியன் கணக்கில் லாபத்தை கொடுக்குது. ஒரே 9 ட்ரோன். இப்போ ஐரோப்பா முழுவதும் குய்யோ முய்யோன்னு கத்திட்டு இருக்காங்க. நிறைய வான்தடுப்பு சாதனங்களை வாங்கணும். சரி, நான் நினச்சிக்கிட்டேன், எனக்கு என்னமோ ஒரு சந்தேகம் என்னென்னா, ஒருவேளை ட்ரம்ப்பே இங்கே பார், உனக்கு உதவி செய்யணும்னா நான் சொல்கிற மாதிரி ஒன்று பண்ணுறியா தலைவரே? பண்ணுறேன். அவங்க ரஷ்யா ட்ரோன் மாதிரியே நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணி சிம் கார்டெலாம் அங்கே செலுத்தி நீட்டாக அப்படியே அந்த பக்கத்து ஒன்று 4-5 வீடு, அப்புறம் வர்ற லாபத்தில் உனக்கு நான் ஏதோ ஒன்று பண்ணுறேன், இப்போ உன் கையில் தான் இருக்குது, வர லாபத்துலேயே உனக்கும் ஆயுதங்கள் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல். அதனால் அடிச்சிருப்பாங்களான்னு எனக்குள்ள தோணுது. இது வந்து உண்மையான நியூஸ்லாம் இல்லைங்க, சும்மா ஒரு கெஸிங்னு சொல்கிறேன் நான். மேபி யார் பார்த்தாங்க இது தலைவர் குய்யோ முய்யோ 2-3 நாளாக கத்திட்டு இருக்கிறத பார்த்தா கொஞ்சம் தீவிரமாக அனலைஸ் பண்ணுங்க போலன், கடைசியில் அனுப்புன நபர் யாருன்னு கொஞ்சம் தீவிரமாக கண்டுபிடிங்க. நீங்கள் பாட்டுக்கு வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பிட்டு இருக்காதீங்க, சரியா? ஏன்னா இன்னைக்கு அமெரிக்கானுடைய நாடாளுமன்றத்தில் தீர்மானம் ஒன்று எடுக்கிறாங்க. தொடர்ந்து உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுக்கலாமான்னா 372 பேர் ஆம் என்றும் 60 பேர் வேண்டாம் என்றும் சொல்லியிருக்காங்க. சரி, ரைட்டு தான், ஆயுதங்கள் கொடுக்கறதுக்கு அது கரெக்டாக மேட்ச் ஆயிருச்சு. இருந்தாலும் இன்றைக்கி உக்ரைனுக்குள்ளே குறிப்பாக கியூனுடைய கோர்ட்டு என்ன பண்ணிட்டாங்க, இந்த சேம் செக்ஸ் மேரேஜை வந்து லீகலாக அனௌன்ஸ் பண்ணாங்க. அதை எதிர்த்து கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. பட் கோர்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்ஹோல்ட் பண்ணிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருக்கலாம், இனிமேட்டு சேம் செக்ஸ் மேரேஜும் ஒரு ஃபேமிலியாக கன்சிடர் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு உத்தரவு கொடுத்துட்டாங்க. இந்த செப்டம்பர் 10ஆம் தேதியே கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் அமெரிக்காவுக்கிட்ட நற்பெயர் எடுப்பதற்காகவா அப்படின்னா அது பைடன் இந்த காலத்திலே போயிடுச்சு, இப்போ மாறிடுச்சு. இவர் எல்ஜிபிடிக்யூக்கு எதிரான ஆள். இவர் இப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆயுதங்கள் வராது. இதே பைடன் இருக்கும்போது என்ன பண்ணீங்கன்னா எல்ஜிபிடிக்யூக்கு ஆதரவாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிதி உதவிகள்லேருந்து எல்லாமே கொடுப்பாங்க. ஆனால் இவர் அப்படி கிடையாது. இவருக்கு ஆதரவாக வந்துட்டிங்கன்னா வேற மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா பரவாயில்லன்னு நினைக்கிறேன் உக்ரைன் தரப்பில். அப்போ தான் ஏதோ வந்து சேரும்னு நினைக்கிறேன். வீடியோ நிறைய பகுதியில் 4 விஷயத்தை பார்த்துடலாம். முதல் விஷயம், இந்த ட்ரக் கார்ட்டலுக்கு எதிராக பெரிய தாக்கல் நிகழ்த்துறேன் அப்படின்ற மாதிரிலாம் வெனிசுலா மீது கங்கணம் கட்டிகிட்டு இருக்காங்க இல்லையா? ஆக்சுவலாக ட்ரக் கார்ட்டலுடைய தலைமையகம் எங்கே அப்படின்னா சவுத் அட்லாண்டிக் ஓஷன் இருக்குல்ல, இந்த பகுதி தான். அது குறிப்பாக பிரேசிலில் வந்து ஒவ்வொரு துறைமுகமும் தனிப்பட்ட முறையில் ட்ரக் கார்டல்களோட கண்ட்ரோலில் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. எல்லா போர்ட்டுமே அது மறைமுகமாக அங்கேருந்து நேராக அங்கே எங்கே வருது அப்படின்னா ஆப்பிரிக்கா நாடுகளுக்கு வருது. மொத்தம் 4 தீவு வந்து சொல்கிறாங்க. ஒன்று கானாவுக்கு வருது, அப்புறம் செனகல் பக்கத்தில் கேப் வேர்னு வருது, அப்புறம் வந்து கேரி ஐலண்ட். ஒன்று கூட உள்ளெல்லாம் போகிறதில்ல, இந்த முன்னாடி இருக்கிற தீவுக்குள்ளே வந்துடுது. இந்த தீவு என்ன பண்ணுது, அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாடுக்குள்ளே மொராக்கோவுக்கு கீழே கூடிய நாடுகளுக்கெல்லாம் கடத்த ஆரம்பிக்கிறாங்க. இங்கிருந்து நேராக அப்படியே போட் வழியாக ஸ்பெயின், பிரான்ஸ் வழியாக கொண்டு போகிறாங்க. இவங்க நைஜீரியா அந்த சைடு இருந்து என்ன பண்ணுறாங்கன்னா மாண்டினிகாரோ, ஒட்டுமொத்த ஐரோப்பாவுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் யார் அப்படின்னா மாண்டினிகாரோ தானா. மாண்டினிகாரோ தான் ட்ரக் கார்ட்டலோட தலைமையகமே இங்கிருந்து கொண்டு போகிறது. இந்த ட்ரக் கார்ட்டல் தான் அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்பிளிட் ஆகிட்டு உள்ள ஈஸியாக ஐரோப்பாவுக்குள்ள போதும். அப்போ ஐரோப்பா என்ன பண்ணும், இங்கே பிரேசிலுக்கு வந்து எல்லை பகுதியை பாதுகாத்தாங்கன்னா ஓரளவுக்கு தடுக்கலாம், நீங்களும் கொஞ்சம் கிளம்பி வாங்கன்றாங்க. அதாவது வெனிசுலா எப்படி எய்ம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும். ஆனால் இங்கிருந்து மற்ற இடத்துக்கும் போகுதுன்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்திருக்காங்க. இதுதான் ட்ரக் கார்ட்டலோட மிகப்பெரிய ஒரு ரூட்டு. இப்படி தான் போதைப் பொருட்களை வந்து மிகப்பெரிய அளவுக்கு கடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2, இந்த ஜென்ரேஷன் இசட் போராட்டம், மிதமிஞ்சிய போராட்டம். நாங்கள் நேபாளையே நிலைகுலைய வச்சுட்டாங்க, மறுபடியும் அவங்க மீண்டு வராங்களான்றதே டவுட் வர அளவுக்கு பண்ணிட்டாங்கல்ல. எல்லாத்தையும் எரிச்சிட்டாங்க, எதுவுமே பெண்டிங் இல்லை. இதில் சிறைச்சாலை விட்டு வச்சாங்கன்னா விடல. சிறைச்சாலையில் 7000 கைதிகள் தப்பி ஓடிட்டாங்க. இதில் இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை வரும்னா, நம்ம வந்து 1751 கிலோமீட்டர் நம்ம பார்டரை ஷேர் பண்ணுறோம் நேபாள்கிட்டேருந்து. இந்த 1751 கிலோமீட்டரில் நேற்று மட்டும் கிட்டத்தட்ட 18 பேர், 18ல் 5 பேர் பக்கம் அங்கே உத்தரப்பிரதேசனுடைய எல்லை பகுதியில் நுழையிறதுக்கு அந்த சைடு உள்ளே வர ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த சைடு அவங்கள வந்து கைது பண்ணியிருக்காங்க நம்மளுடைய எஸ்எஸ்பி பாதுகாப்பு படை வீரர்கள். இது நம்மளுக்கு என்ன பெரிய பிரச்சனைனா, இந்த மாதிரி பக்கத்து நாடுகள்லாம் பிரச்சனை வரும்போது இந்தியாவுக்குள்ள ஊடுருவ ட்ரை பண்ணுவாங்க. இன்னும் பங்களாதேஷோட பிரச்சனையில இன்னும் எத்தனாயிரம் பேர் எத்தனை லட்சம் பேர் ஊடுருவினாங்களே தெரியல. இன்னும் எல்லா மாநில அரசுக்கிட்டேருந்து ஒத்துழைப்பு இருக்கான்னா எல்லா மாநில அரசுக்கிட்டையும் ஒத்துழைப்பு இல்லை. இன்னும் நிறைய மாநில அரசுகள் வந்து முன்னுரிப்பை எடுக்கவே இல்லை. அது மாதிரி ஊடுருவல்கள் இன்னும் தொடர்ந்து இருக்கு, இருந்துட்டு தான் இருக்காங்க. இப்போ கூட நீங்கள் செக் பண்ணீங்கன்னா இருப்பாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அது ஒரு சிலர் வந்து ஓட்டு போடுறதுக்கே ரெடி ஆகிட்டாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நேபாளம் என்ன பிரச்சனை வருதுன்னா அதே தான் பிரச்சனை. பார்டரை வந்து நம்ம அதிகமாக ஷேர் பண்ணுறதுனால இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலைவலி. நம்ம சம்பவம் நம்பர் 2. சம்பவம் நம்பர் 3 என்னென்னா, இப்போ மியான்மார் வந்து ஏற்கனவே அங்கே ஜுண்டானுடைய இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால இப்போ மியான்மார்கிட்ட அரிய வகை கனிமம்லாம் இருக்குது. சீனானுடைய ஒத்துழைப்போடு பேசுகிறாங்களா இல்லை இந்தியா மட்டும் தனிப்பட்ட முறையிலன்னு தெரியல. அங்கே இருக்கக்கூடிய சுரங்கங்களை, அரிய வகை கனிமங்களை இந்தியா எடுப்பதற்கான பொதுத்துறை நிறுவனம் மற்றும் தனியார் நிறுவனம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருப்பதாக கேள்விப்பட்டிருக்கேன். மியான்மரும் கிட்டத்தட்ட ஒத்துக்கிறாங்கன்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டேன். பட் அது சீனா ஒத்துக்கிட்டால் மட்டும்தான் நம்ம முழுசாக கொண்டு வர முடியும். இல்லைன்னா உள்நாட்டு பிரச்சனைகள் அது இதுன்னு பண்ணிட்டு அடுத்த லெவலுக்கு கொண்டு போவாங்க. இப்போ நமக்கும் சீனாவுக்கும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒத்து வரனால ஒத்துக்கிறாங்களான்றது இன்னொரு ஆங்கிளில் பார்த்துடலாம். ஃபைனலாக நிறைவு பகுதியில் எத்தோப்பியா வந்து இந்த டேம் வந்து ஓப்பன் பண்ணாங்க. அதாவது எத்தோப்பியா ரெனிசன்ஸ் டேம்னு சொல்லிட்டு ரெனிசன்ஸ் டேமுடைய மொத்த காசு வந்து 5 பில்லியன். இது எத்தோப்பியானுடைய கனவு. ஏன்னா அவங்க ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்ட் தேவையான ப்ராஜெக்ட். இந்த வரைபடத்தில் உங்களுக்கு காட்ட விரும்புகிற பக்கத்தில் ஒட்டுமொத்தமாக இது நைல் நதி. இந்த நைல் நதியோட ஆதாரம் தான் இந்த சவுத் சூடான், அதாவது உகாண்டாவுக்கு பக்கத்தில் அது உற்பத்தி ஆனாலும் உகாண்டா அனுபவிக்கிறதுல பெருசாக சவுத் சூடான், சூடான் எல்லாத்த விட அதிகமாக அனுபவிக்கிறது வந்து எகிப்து தான். ஏன்னா அது கடைசியில் கடலில் போய் கரையிறதுனால. இந்த பக்கம் எத்தோப்பியாவிலிருந்து உருவாகுது. எத்தோப்பியாவில் கரெக்டாக சூடானுக்குள்ளே போகும்போது தான் இந்த ரெசிடென்ஸ் டேம் வந்து உருவாக்குறாங்க. இந்த டேம் <clears throat> என்ன ஆகுதுன்னா எகிப்து வந்து தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து வாழ்வாதாரம்னா இந்த எகிப்தோட முழு நதியும் இது ஒன்று தான். இப்போ இவங்க டேம் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு எங்கள் டேம் நிரம்பினா மட்டும்தான் தண்ணி போகும், இல்லைன்னா போகாது. ஏற்கனவே எகிப்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த டேம் மட்டும் ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக தாக்கல் நடத்துவோம், அடிப்போம், உடைப்போம்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் இவங்க எத்தோப்பியா ஓப்பன் பண்ணிட்டாங்க. இனி வேறு லெவலில் கொண்டு போகிறேன்றாங்க எத்தோப்பியா. அதனால் இந்த பிரச்சனை பெரிய அளவுக்கு போயிட்டே தான் இருக்குது. இனி இதை ஸ்மூத்தாக கையாள போகிறாங்களா இல்லை ஏதாவது பிரச்சனை மேற்கொள்ள போகிறாங்களா நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள். ஏன்னா இந்த டேமுக்கான முழு தொகையும் கிரெடிட் பேஸில் யார் கொடுத்துருக்காங்கன்னா சீனா கொடுத்துருக்காங்க. எத்தோப்பியாவில் இருக்கக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் முழுவதும் சீனாவில் உருவாகுது. பட் அந்த பக்கம் எகிப்துக்கு யார் பெருசாக உதவி பண்ணுறாங்கன்னா அமெரிக்கா உதவி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் நோட் this point எவரான உங்களுக்கு ஏதாவது இல்லை குழு கிடைக்குதான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.